அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
அழகு நாச்சியம்மன் துணையோடு ராஜாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் வினோத் முத்தையா அவரது கருப்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவன் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு தேளி அருள்மிகு ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்ட அழகு நாச்சியம்மன் துணையோடு ராஜாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் டி வினோத் முத்தையா அவரது கருப்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு
தேளி உள்ளூர் இளைஞர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையை காலதாமதம் செய்யாமல் விரைந்து விழாக்குழுவிடம் பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு
தேளி அழகு நாச்சியம்மன் துணையோடு ராஜாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் டி வினோத் முத்தையா அவரது கருப்பன் காளை
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
உள்ளூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே பரிசு தொழில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யார் அறிவு படைத்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தம் இல்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
அஞ்சூர் நாட்டிலே கருப்பன் காளையும் துடி துடிக்கின்றது.
துட்டி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான ஒன்பது நண்பர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாட்டிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது நண்பர்களா,
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு
அழகு நாச்சியம்மன் துணையோடு ராஜாக்கூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் எஸ் டி வினோத் முத்தையா அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு தேளி உள்ளூர் இளைஞர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் காலதாமதம் செய்யாமல் விரைந்து விழா குழுவிடம் உங்களுடைய வருகையை பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாறு நனைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களுக்கும்
மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட் ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு
அழகு நாச்சி எம்மன் துணையோடு
ராஜாக்கூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
என் எஸ் டி வினோத் முத்தையா அவரது கருப்பன் காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு தேளி உள்ளூர் இளைஞர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்புமிக்க ஒன்பது நண்பர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு அழகு நாச்சியம்மன் துணையோடு
ராஜாக்கூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
என் எஸ் டி வினோத் முத்தையா அவரது கருப்பன் காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தேளி உள்ளூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க நினைக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் வார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்,
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு
அழகு நாச்சியம்மன் துணையோடு
ராஜாக்கூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
என் எஸ் டி வினோத் முத்தையா அவரது கருப்பன் காளை. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
அழைப்பதில் ஏற்ற வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தாங்களுடைய வருகையினை விழாக்குழுவிடம் விரைந்து பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
அஞ்சூர் நாடு அழகு நாச்சியம்மன் துணையோடு
ராஜாக்கூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்
என் எஸ் டி வினோத் முத்தையா அவரது கருப்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி அஞ்சூர் நாட்டு உள்ளூர் இளைஞர்களுக்கு
மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
வாங்க. இதுவரை பதிவு செய்யாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையினை விழா குழுவிட விரைந்து பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அழை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் அஞ்சூர் நாடு தேளி மண்ணின் மைந்த அண்ணன் பொன்மணி அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இதுவரை பதிவு செய்யாத காளையின்ற உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையினை விழா குழுவிடம் பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.